ஏண்டா தெரிஞ்ச ஊர்ல கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்ட்டு இவ்வளோ நேரம் அடக்க ஒடுக்கமா எப்படி ஒரு பொம்னாட்டிக்கணுமா அப்படி பேசினேன். ஏண்டா அங்கலாப்பில் பிறந்தவனே, உனக்கு கண்ணு கழியுமா?
ஈ அங்கலாபிள் பிறக்கல, பெருமானத்தில் பிறந்தவன்.
மஞ்சத்தூள் பேட்டை, நீ எல்லாம் நல்ல நேரத்துல சாக மாட்டேன், மல்ல மாரத்துல தான் சாக மாட்டேன் நீ எல்லாம்.
மலை மரத்தில் சாவருவா, உள்ளாக்கிற சொல்றவா
ஏம்மா நான் என் புள்ளைங்க செத்து போயிட்டான்ட்டு எங்க வீட்டுக்காரங்கிட்ட நான் போராடி நிற்கிறேன். இவனுக்கு எனக்கு ஒரு அங்கலாப்புனா இவனுக்கு என்ன வாந்தி பேதி பண்ணது?
அனுப்பி கொரியா புள்ளிங்க செத்து போச்சா நாம சொல்றேங்க.
ஏய் ஏய் ஆ
இவ அந்த அங்கலாப்புக்குதா புளிங்க போன மயிராட்சி இன்னும் ரெண்டு பேத்து போட்டுக்கலாம் இங்கே இருக்கலாம்னு சொல்லுவாள்.
வேண்டாம்.
அடுத்து அவங்க மாமா ஏய் கிழிச்சு போடுவோம் தெரிஞ்சுக்கா.
ஏண்டி? ஏய் ஏய் என்னத்த கிழிக்கிற?
என்ன அடி ஆய பண்றது?
ஆ
வர்ற குத்து கிழிச்சு அனுப்பலான்னு வச்சுக்க.
ஆ
அப்படி பாரு எப்படி இருக்குது மினாப்பு கோயில்ல
போடாம.
அனுப்புறாளா இல்லையா பாரு மகாராஜா.
அது எதுக்குடா எட்டுன்னு வந்த?
உங்க அம்மா தொம்பன் கூட்டாங்க.
ஏய் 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 என்னடி வேண்டாம், விடை கொடுக்க முடியுமா முடியாதா?
பாத்தியா அநியாயத்தை பாத்தியா? ஏங்க
என்ன
சற்று பொறுமையாக இருங்கள் மன்னா. சொல்றோம் போறோம் வரோம் பேசலாம் கேட்டா நம்ம குடும்பத்துக்கு தான் ஆபத்து.
என்னது?
இந்த
பிள்ளைகள் இருந்தால் என்ன, நம்மளுடைய மருகன் இருந்தால் என்ன? போனா போட்டோம், இங்கே கீரைன்னு சொல்ற.
நீங்க இப்படியெல்லாம் பேசினா எனக்கு சந்தேகமா இருக்குது. நல்லா அந்த மனுஷனவே யாரா தூண்டி விட்டுனுக்குறாங்க. அந்த பப்புனு பையன் மேலதான் எனக்கு சந்தேகம்.
ஓ
இருந்தாலும் சாமி சந்தேகம்னு ஒண்ணு வந்துட்டா தீர்த்து வச்சிடணும்.
என்ன?
இருந்தாலும் எனக்கு என்னன்னா, சரி ஒரு மருகன் தவறு செய்தான், மருகன் மாண்டு விட்டான், அதை பத்தி கவலை கிடையாது.
மருகன் தவறு செஞ்சாலும் உனக்கு எப்படி தெரியும்? எப்படி தெரியும்?
ஏங்க இதே அவர்கள் எப்பேற்பட்டவர்கள் சாமி?
யாரு?
மருகன் உங்களைப் போல பல வீரசாலி பலசாலி.
ஆ ஆ
அப்பேற்பட்ட மருகனே கம்ச பூபாலனே கொன்று விட்டான் என்றால் தேவர்கள் சாதாரணமான ஆள் கிடையாது.
என்ன?
அந்த தேவாரே பகுதலானால் மன்னர் மன்னாவா சாமி அப்பதான் மன்னவா. ஆனால் மன்னாரே தேவாரே பகதலானால் மன்னர் மன்னவா சாமி அப்பதனாரா.
என்ன?
ஐயோ மன்னாவா நான் என்ன செய்யுவேன்? ஐயோ மன்னாவா நான் என்ன செய்யுவேன்? சுவாமி,
ஏய்
மருகன் தவறு செய்தான், தேவர்கள் மாண்டு விட்டார். மாண்டு செய்தார், மருகன் இறந்து விட்டார்,
என்னுடைய மருகன் தவறு செஞ்சால் தேவர்கள்
மடிக்க செய்தார். இருந்தாலும் அப்பேற்பட்ட மருகனே இறந்து போய்விட்டார் என்றால் நீங்கள் எம்மாத்திரம் சுவாமி?
ஓ யாரு?
நீங்கள் போனதை உண்டானால் சுவாமி நமக்கு ஏதாவது தீங்கு வந்து நேரும் அப்படி என்று எனக்கு அச்சமாக இருக்கிறது.
யாரால?
அந்த தேவராலே நமக்கு தீங்கு வருமோ என்று பயமாக இருக்கிறது மன்னா.
தேவரால தீங்கு எனக்கு தீங்கு வருமா?
வேண்டாம், போக வேண்டாம்.
ஏய், ஏன் தவறு என்று வதைக்க?
ஏய், ஏய், ஏய்.